ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. நமது ராசிக்கு இன்னைக்கு காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே எப்படி அமையுங்கிற பொதுவான ராசி பலன்களை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறோம். நீங்க எல்லோரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமாக இருக்காங்களா? அதையும் எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தாராளமாக தெரிவிக்கலாங்க. வாங்க, இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றதை இப்ப பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 14ஆம் நாள். இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி தினங்க. கால பைரவர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. நீங்கள் கால பைரவரை வழிபடும் போது உங்களுக்கு கண் திருஷ்டி சம்பந்தமான பிரச்சனைகள், தீய சக்தியில் அண்டாமல் இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை எல்லாமே அமைவதற்கு கால பைரவர் வழிபாடு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். சிவன் கோயிலுக்கு போயிட்டு மாலை நேரத்துல கால பைரவர் சன்னதியில போய் வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல நாளாக நீங்க இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக இருந்தாலும் இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. அதனால இன்றைய தினம் முழுவதும் நமது சிம்மராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த மாதிரி சந்திராஷ்டமம் நேரத்துல முக்கியமான சில விஷயங்களை நீங்க கவனிச்சீங்க அப்படின்னா நீங்க சிறப்பான நாளாக இன்றைய தினத்தை வந்து மாற்றிக்கொள்ள முடியும். சங்கடங்கள் இல்லாத நாளாக நீங்க உருவாக்கி கொள்ள முடியும். அதுல முதலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க பேச்சுக்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். உங்க கடமைகளை நீங்க கரெக்டா செய்து முடிக்கிறது ரொம்ப அவசியங்க. உங்க கடமைகள் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்க விட்டு போகாம எல்லாத்தையும் ஞாபகம் மறதி இல்லாம எழுதி வைத்துக் கொண்டு உங்க கடமைகள் எல்லாத்தையும் நீங்க முடிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மேலும் தேவையில்லாத பேச்சுக்கெல்லாம் குறைச்சிக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அப்படி வார்த்தைகளை கண்ட்ரோலாக இருந்துட்டீங்கன்னா பெரும்பாலான பிரச்சனை உங்களுக்கு சால்வ் ஆகிடும். ஏன்னா பேசுறதுனாலதான் பல பிரச்சனைகள் உருவாகுங்க. அதனால பேச்சை நீங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கூடயும் பேசும்போது கனிவாக அன்பாக பேசுங்க. அப்படி முடியாத பட்சம் ஏதாவது இருக்கு அப்படின்னா, கோபமா இருக்கீங்க, மத்தவங்க உங்களை டென்ஷன் பண்றாங்க அப்படின்னா அந்த மாதிரியான நேரத்துல கூட நீங்க அமைதியா இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா அமைதி என்பது மிகச்சிறந்த ஒரு ஆயுதம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இந்த தினம் புதுசா ஏதாவது முடிவெடுக்கணும், புதுமையான விஷயங்கள் ஏதாவது செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்க செய்ய வேண்டாங்க. இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கிறது. அதனால என்ன ஆகும்னா உங்களுடைய சிந்தனைகள் அவ்வளவு தெளிவாக இருக்காது. அதனால எந்த விதமான புதிய முடிவுகளும் புதிய செயல்பாடுகளும் இந்த தினம் நீங்க ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஒரு 2 நாட்கள் கழித்து நீங்க அது குறித்த முயற்சிகளை மேற்கொள்ளலாம். புதுசா நிறைய ட்ரை பண்ணலாம். அப்ப இன்னைக்கு என்ன பண்றது, சும்மா இருக்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் இல்லைங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸான வேலைகள், உங்களை அனுபவத்தை பயன்படுத்தி செய்யக்கூடிய வேலைகள். காலையில 3 மணிக்கு எந்திரிச்சாலும் கண்ணை மூடிட்டு அந்த வேலையை செஞ்சிருவாங்க. அந்த அளவுக்கு எனக்கு இதுல எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்க செய்யலாம். அது எந்த தயக்கம் காட்ட தேவையில்லைங்க. ஆனா புதிய விஷயங்களை மட்டும் நீங்க தொடங்க தேவையில்லை. ஏன்னா அதுல நிறைய குழப்பங்கள் உருவாகும். அது தவறுதலாக மாறி உங்களுக்கு நேரம் வேஸ்ட் ஆகும், உங்க எனர்ஜி வேஸ்ட் ஆகும், எல்லாமே வேஸ்ட் ஆயிரும். அதனால உங்க அனுபவம் வாய்ந்த வேலையில மட்டும் முடிங்க. அது முக்கியமாக முக்கியமான வேலைகள் என்ன இருக்குங்கிறத எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா சில விஷயங்கள் வந்து ரொம்ப இழுபறியாக மாறிடும். நீங்க காரியங்களை சீக்கிரமா முடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆகி கடைசியில பாத்தீங்கன்னா அந்த காரியங்கள் ரொம்ப இழுபறியாக கூட மாறிடும் சில காரியங்கள். அதனால என்ன ஆகும்னா உங்களுடைய முக்கியமான பணிகள் வந்து பாதிக்கப்படலாம். அதனால எந்த காரியங்களை முதல்ல முடிக்கணும் அப்படின்ற ஒரு ப்ரிஃபரன்ஸோட நீங்க வந்து ஒரு முன்னேற்பாடோட திட்டமிடலோட நீங்க பட்டியல் ஏற்படுத்திக் கொண்டு நீங்க உங்க காரியங்கள் ஈடுபடுங்கள். ஒரு காரியங்கள் வந்து மறந்துவிடாம இருக்கிறதுக்கு பட்டியல் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ எந்தெந்த காரியங்கள் நீங்க இன்னைக்கு செய்ய போறீங்க அப்படின்றத ஒரு பட்டியலா நீங்க எழுதி கொண்டு அதுக்கப்புறம் நீங்க உங்க காரியங்களுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த தினம் பணம் விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அது மிக முக்கியமான விஷயமுங்க. ஏன்னா கடன் கொடுக்கல் வாங்கல இருக்கக்கூடிய இழுபறிகள் இன்னைக்கு கொஞ்சம் மறையக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்குங்க. இருந்தாலும் புதுசா கடன் கொடுத்து நீங்க மாட்டிக்கொள்ள கூடாது. பண வரவுகள்ல இன்னைக்கு உங்களை நிறைய பேர் ஏமாத்த காத்திருப்பாங்க. உங்க கடன் வந்து 1000 ரூபாய் வந்து யாராவது வாங்கியிருந்தாங்கன்னா 1000 ரூபாய் திருப்பி அக்கௌண்ட்ல போட்டுட்டு, ஏங்க 1000 ரூபாய் நேற்றே போட்டுட்டாங்க உங்க அக்கௌண்ட் வந்துருச்சான்னு பாத்துங்க, எனக்கு ஒரு 10,000 ரூபாய் மட்டும் இந்த தடவை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு புதுசா கடன் கேட்பாங்க. நீங்களும் கடன் கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு திரும்ப வராமல் போகலாம். அதனால கடன் கொடுக்கல் வாங்கல இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். பணத்தை ஜாக்கிரதையா வீட்லயே வச்சு பூட்டி வைங்க. ரொம்ப அவசியமான செலவுகளுக்கு மட்டும் பணத்தை வெளியெடுக்கிறது நல்லதுங்க. சில பேர் கோடிக்கணக்கில் உங்களுக்கு பணம் வரும்னு சொல்லிட்டு நீங்க அதுல போடுங்க பணம், இதுல போடுங்க பணம்னு சொல்லிட்டு புதிய புதிய ஆஃபர்லாம் உங்ககிட்ட சொல்லுவாங்க. அதை நம்பி நீங்க பணத்தை இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக போட்டக்கூடாதுங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண விஷயத்துல ஏமாறாம இருக்கணும், ரொம்ப முக்கியம். ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. ஏன்னா ஆரோக்கியத்துல சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்களே கெடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சரியான நேரத்துக்கு தூங்கி சரியா இல்லாமல் போறது, தூக்கத்தை வந்து கெடுத்துக்கிறது, அல்லது உங்களுக்கு அலர்ஜி தரக்கூடிய உணவுகளை சாப்பிட்றது போன்ற வேலைகள்லாம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு ஆரோக்கியம் கெட்டு போகுங்க. அதனால அந்த மாதிரி விஷயங்களை நீங்க தவிர்ப்பது ரொம்ப முக்கியம். ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். உடல் வலுவுக்கு மேல வெயிட் தூக்குறதெல்லாம் இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கிறது தான் நல்லது நண்பர்களே. தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கும் இது பொருந்தும். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து தொழில் மட்டுமல்ல, வியாபாரம், அலுவலக பணிகள், உங்க திருமண வாழ்க்கை, சொந்த பந்தங்கள் கூட பழகக்கூடிய விதம், உத்தியோக பணிகளை பழகக்கூடிய விதம், உங்களுடைய அண்டை வீட்டார் முதற்கொண்டு உங்க ஆபீஸ்ல இருக்கக்கூடிய ஊழியர்கள் முதற்கொண்டு எல்லாரு கூடயும் பழகக்கூடிய விதம், வியாபாரிகள் என அனைவருக்குமே இது பொருந்துங்க. ஸோ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள், அதாவது பணத்தை ஜாக்கிரதையா வச்சுக்கணும், சிந்தனை போக்குல கவனம் வேணும், புதுசா எதுவும் ஆரம்பிக்காதீங்க. இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்க எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த தினம் கடன் விஷயங்கள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய இழுபறிகள் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் புதுசா கடன் வாங்கி நீங்க மாட்டிக்க கூடாதுங்க. முடிந்த அளவுக்கு அதை தள்ளி போறது நல்லது நண்பர்களே. இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணிக்கோங்க. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் பற்றிய உண்மையான சுயரூபம் இன்னைக்கு உங்களுக்கு புரியக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அப்படி புரிந்தாலும் நீங்க யாரு கூடயும் இன்னைக்கு எந்த விதமான ஆர்குமெண்ட்டும் பண்ண வேண்டாம், வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம், சண்டை போட வேண்டாம். அமைதியாக இருங்க. உங்களுக்கான நேரம் வருங்க. அப்போ நீங்க வந்து உங்களுடைய வாக்குவாதங்கள், உங்களுடைய சண்டைகளை நீங்க வைத்துக் கொள்ளலாம். இப்பொழுது உங்களுக்கு அதுக்கு உகந்த நேரம் அல்ல. நீங்க இன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு நல்ல அனுபவம் வாய்ந்த வேலைகளை செய்து கொண்டு நீங்கள் உண்டு, உங்க வேலையில் உண்டு, உங்க பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளணும். அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா கோபம் காரணமாக நீங்க உங்களே அறியாமல் சில தவறுகளை, சில பேச்சுக்களை, சில செயல்பாடுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அது மாதிரி நேரத்தில் நீங்க முன்கோபத்தை வந்து தவிர்த்து விட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா நீங்க தான் ராஜா மாதிரி அப்பதான் செயல்பட முடியும். கோபம் என்பது குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம். அதில் நீங்க மாட்டிட்டீங்கன்னா என்ன நீங்க செய்யறீங்கன்னு உங்களுக்கே தெரியாம போங்க. கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க.
மற்றபடி இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக அமையுங்க. உங்களுக்கு வழக்கமான வேலையெல்லாம் தொடர்ந்து செய்யலாம். உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகளில் ஈடுபடலாம். உங்க கோபம் வர்றதுக்கூடிய அந்த தருணங்களை இஷ்ட தெய்வ வழிபாடு, உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை செய்யறது, மேலும் தியானம், யோகா போன்றவற்றை செய்து கூட நீங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. மற்றபடி இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. நான் சொன்ன விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. 2 நாட்களுக்கு இது உங்களுக்கு பொருந்தும். ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியாக நீங்கள் கழிக்க முடியும். செலவுகளை கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு 2 பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால 2 பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக எதை பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா லைட் கிரீன் கலர் இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அது அமையும். மேலும் நம்பர் 6 இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்ம ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது நீங்க பொறுமையாக இருக்கணுங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் இன்னைக்கு எடுக்க வேண்டாம். முடிந்த அளவுக்கு முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை தள்ளி போடுங்க. அப்படி முடியல அப்படின்னா உங்களுக்கு நல்ல அனுபவம் வாய்ந்த நல்ல எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைப்படி நடந்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நல்ல முடிவும் அப்பதான் உங்களால் எடுக்க முடியும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் எதையுமே நீங்க செய்து கொள்ளக்கூடாது. பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் தேவைக்கேற்ப வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருந்தாலும் பணத்தை நீங்க செலவு பண்றதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். யாருக்கும் கடன் கொடுத்து நீங்க மாட்டிக்க கூடாதுங்க. எந்த விதமான முதலீடும் இன்றைய தினம் செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. தொழில் ரீதியாக கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் சில சமூக நிகழ்வுகள் மூலமாக உங்க மனதளவில் சில மாற்றங்கள் ஏற்படும். அதனால பொறுமையாக சிந்தித்து முடிவெடுங்கள். பணம் வரும்போது அதை பத்திரமா வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். சேமிப்புல ஈடுபடுங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய இழுபறிகள்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் கடன் மேலும் கொடுத்து நீங்க மாட்டிக்க கூடாது. கொஞ்சம் கடன் விஷயங்களை ஜாக்கிரதையா இருங்க. உடன் பிறந்த நபர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்படுறதுனால யார் எப்படிப்பட்டவங்க அப்படின்றது இன்னைக்கு உங்களுக்கு புரியும். செலவுகள் அதிகமாகுங்க. அதனால முடிந்த அளவுக்கு செலவுகளை கண்ட்ரோலா வச்சுக்கோங்க நண்பர்களே. புரிதல் மேம்படும். இன்றைய தினம் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் ஓரளவு நிம்மதி தரக்கூடியதாக அமைந்தாலும் மேலும் கடன் கொடுக்காம இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த நிம்மதியை காப்பாற்றிக் கொள்ள முடியும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.